To Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம 9th standard and 10th standard old புக்ல இருக்கிற சொல்லும் பொருளும் தான் படிக்க போறோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நியூ புக்ல இருக்கிற சொல்லும் பொருளும் ஃபுல்லாவே நம்ம வீடியோ கொடுத்தாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல இருக்கு, போய் செக் பண்ணிருங்க. அந்த pdf உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வாங்கிக்கலாம். மொத்தமாவே உங்களுக்கு Price - Rs. 10 தான். வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு Whatsapp பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆல்ரெடி நாம 9th புக்ல இருக்கிற சொல்லும் பொருளும் பாதியை லாஸ்ட் வீடியோலயே பார்த்தாச்சு. மிச்சத்தை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேவா? உய்மின் பிழைத்துக் கொள்ளுங்கள். மல்லல் வளமை, வல் நெருக்கம், விசும்பு வானம், புறவு புறா, நிறை எடை, ஈர்த்து அறுத்து, துளை துலாக்கோல், நிறை ஒழுக்கம், வன்கண் வீரத்தன்மை, மேனி உடல், மறுப்பு தந்தம், ஊசி எழுத்தாணி, மரம் வீரம், கனல் நெருப்பு, திருத்தக்க செல்வம் நிலைத்த, வையகம் உலகம், மொய்யிலை நெருங்கி அமைந்த இலை, மாறன் பாண்டிய மன்னன், களிறு ஆண் யானை, தீயின் வாய் நெருப்பில், சிந்தை எண்ணம், கூர மிக, நவ்வி மான், முகில் மேகம், மதி நிலவு, உகு சொரிந்த, புனல் நீர், பகர்வது சொல்வது, தெளிவீரே தெளியுங்கள், துவ்வா நுகராத, அகன்று விலகி, ஆழி கடல், ஆயம் தோழியர் கூட்டம், ஆசனம் இருக்கை, நாத்தொலைவில்லை சொல் சோர்வின்மை, யாக்கை உடம்பு, பிணி நோய் நீங்கா நோய், பேதைமை அறியாமை, செய்கை இருவினை, உணர்வு அறிவியல் சிந்தனை, அரு உருவமற்றது, உரு வடிவம், வாயில் ஐம்பொறிகள், ஊறு புலன்களின் இயல்பு, நுகர்வு இன்ப துன்ப நுகர்ச்சி, வேட்கை விருப்பம், பவம் பயன் நோக்கிய செயல், தோற்றம் பிறப்பு, பெரும்பேறு வீடு பேறு, கோடு கொம்பு, அழகில அளவற்ற, தொக்க விலங்கு விலங்கு தொகுதி, களவு திருட்டு, காமத்தீ காமம் எனும் கொடிய விருப்பம், உளையா உடம்பு தளராத உடல், குரலை புறம் பேசுதல், வெக்கல் பெருவிருப்பம், வெகுளல் கடுஞ்சினம் கொள்ளுதல், பொல்லா காட்சி மாய தோற்றம், சீலம் ஒழுக்கம், தானம் கொடை, புரைதீர் குற்றம் நீங்கிய, கேண்மின் கேளுங்கள், முத்தேர் நகை முத்துச் சிரிப்பு, உய்மின் போற்றுங்கள் அல்லது நற்கதி அடையுங்கள், உறைதல் தங்குதல், கூற்று யமன், மாசில் குற்றமற்ற, தொழுது வணங்கி, புக்கு புகுந்து, இடர் இன்னல், கடன் கடமை, சான்றோர் நல்ல குணங்கள் நிறைந்தவர், நாண் நாணம், ஒப்புரவு உதவுதல், கண்ணோட்டம் உயிர்களிடத்து இரக்கம், வாய்மை உண்மை, சால்பு சான்றாண்மை, ஆற்றுவார் செயல் செய்பவர், ஆற்றல் வலிமை, மாற்றார் பகைவர், துளையல்லார் ஆற்றலில் குறைந்தவர், கட்டளை உரைக்கல், இன்னா தீங்கு, இனிய நன்மை, செய்யாக்கால் செய்யாவிடத்து, இன்மை வறுமை, இழிவன்று இழிவானதன்று, திண்மை வலிமை, ஊழி உலகம், ஆழி கடல், இருநிலம் பெரிய நிலம், பொறை சுமை, உறுதி உள உறுதி, சகிப்புத்தன்மை பொறுத்து கொள்ளுதல், சொரூபம் வடிவம், தரணி உலகம், தாரம் மனையாள், சேவை தொண்டு, அயலார் உறவல்லாதோர், ஈண்டு இவ்விடம், புகழ்வது சொல்வது, காண்டகு காணத்தக்க, செற்றம் சினம், குருசு சிலுவை, சொற்ற சொன்ன, துலக்கம் விளக்கம், சுருதி முதல் மறை முதல்வராகிய இயேசுநாதர், சதைப்புண்டு சிதைக்கப்பட்டு, பண்ணரிய சொல்லுதற்கரிய, பலபாடு பல துன்பம், இரும்பொறை பெரும் பொறுமை, வித்தகன் ஆண்டவன், தொழும்பார் அடியார், இசை பெறுதல் புகழ் பெறுதல், துஞ்சினவர் உறங்கியவர், கீண்டு பிளந்து, இருப்புமுலை ஆணியின் நுனி, வதைப்புண்டு துன்பமடைந்து, மாண்டுபடும் போது இறக்கும் நிலையில், இரட்சகர் காப்பவர், மன்றாடும் மிக வேண்டுதல், ஆகடியம் ஏளனம். ஓகேவா, நோட் பண்ணுங்க. ஆகடியம் அப்படின்னா ஏளனம். இருப்பாணி இரும்பு ஆணி, கடாவினார் அடித்தார், கீண்டு தோண்டி, நிழற்றிய நிழல் செய்த, நடுநாள் யாமம் நள்ளிரவு, துஞ்சான் துயிலான். மா விலங்கு. கல்லா கல்வியறிவில்லாத. நாழி அளவு பெயர். ஈதல் கொடுத்தல். துய்ப்பேம் நுகர்வோம். தப்புன இழக்க. நீர் கடல். கருங்கோல் கருமை நிறமுடைய கொம்பு. உயர்ந்தன்று உயர்ந்தது. அளவின்று அளவினை உடையது. ஓகேவா? இதோட நம்மளுக்கு 9th ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற சொல்லும் பொருளும் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம 10th standard start பண்ணுவோம். மெய் உடல். விதிர் விதிர்த்து உடல் சிலிர்த்து. விரை மனம். நெகிழ தளர. ததும்பி பெருகி. கழல் ஆண்கள் காலில் அணியும் அணிகலன். ஓகேவா? இறைவனின் திருவடியை குறிக்குது. சய சய வெல்க வெல்க. விழுப்பம் சிறப்பு. ஓம்பப்படும் காத்தல் வேண்டும். பரிந்து விரும்பி. தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும். குடிமை உயர்குடி. இழுக்கம் ஒழுக்கம் இல்லாதவர். அழுக்காறு பொறாமை. ஆக்கம் செல்வம். ஒல்கார் விலக மாட்டார். உறவோர் மனவலிமை உடையோர். ஏதம் குற்றம். எய்துவர் அடைவர். இடும்பை துன்பம். வித்து விதை. ஒல்லாவே இயலாவே. உலகம் உயர்ந்தோர். ஒட்ட பொருந்த. ஒழுகல் நடத்தல் அல்லது வாழ்தல். கூகை கோட்டான். இகல் பகை. திரு செல்வம். தீராமை நீங்காமை. அருவினை செய்தற்கரிய செயல். ஞாலம் உலகம். ஒடுக்கம் அடங்கியிருப்பது. பொருதகர் ஆட்டுக்கடா. பேருந் தகைத்து பின்வாங்கும் தன்மையது. பொல்லென உடனே. புறம்வேறார் வெளிப்படுத்த மாட்டார். உள்வேற்பர் மனதினுள் மறைத்து வைத்திருப்பர். ஒள்ளியவர் அறிவுடையார். செருணர் பகைவர். சுமக்க பணிக. இருவரை முடிவு காலம். எய்தற்கு கிடைத்தற்கு. கிழக்காந்தலை தலைகீழ். இயைந்தக்கால் கிடைத்த பொழுது. கூம்பும் வாய்ப்பற்ற. சீர்த்த இடம் உரிய காலம். வணங்கி பணிந்து. மாண்டார் மாண்புடைய சான்றோர். நுணங்கிய நூல் நுண்ணறிவு நூல்கள். நோக்கி ஆராய்ந்து. கொற்கை பாண்டிய நாட்டின் துறைமுகம்.
தென்னம் பொறுப்பு தென் பகுதியில் உள்ள பொதிகை மலை. பழியொடு படரா மரநெறியில் செல்லாத. அடர்த்து எழு குருதி வெட்டப்பட்ட இடத்தினின்றும் பீறிட்டு எழும் செந்நீர். பசுந்துணி பசிய துண்டம். தடக்கை நீண்ட கைகள். அறுவர்க்கு இளைய நங்கை ஏழு கன்னியருள் இளையவளாகிய பிடாரி. இறைவனை ஆடல் கண்டறிய அணங்கு. இறைவனை நடனமாட செய்த காளி. யார சொல்றாங்க ஞாபகம் இருக்கா? நம்ம சிலப்பதிகாரம் படிச்சோம் இல்லையா? கண்ணகி. கரெக்டா? கண்ணகி தான் பத்தி என்ன சொல்லுவாங்க? பிடாரி கிடையாது, காளி கிடையாது, இது எல்லாத்தையும் விட ரொம்ப கோபம் நிறைந்த ஒரு பெண் வந்திருக்கான்னு சொல்லிட்டு வாயிற்காவலன் வந்து அரசன்ட்ட சொல்லுவான் இல்லையா? அதுதான் இது. சூருடை கானகம் அச்சம் தரும் காடு. உகந்த விரும்பிய. தாருகன் அரக்கன். பேர் உரம் கிழித்த பெண் அகன்ற மார்பினை பிளந்த துர்க்கை. செற்றம் கருவு. செயிர்த்தனல் சினமுற்றவள். பொற்றொழில் சிலம்பு வேலைப்பாடு மிக்க பொற்சிலம்பு. கடையகத்தால் வாயிலின் முன்னிடத்தால். நீர்வார் கண் நீரொழுகும் கண்கள். தேரா ஆராயாத. எள்ளறு இகழ்ச்சி இல்லாத. இமையவர் தேவர். புல் பறவை. புன்கண் துன்பம். கடைமணி அரண்மனை வாயில் மணி. ஆழி தேர் சக்கரம். ஏசா பழி இல்லா. கோரல் கொல்லுதல். கொற்றம் அரச நீதி. நற்றிரம் அறநெறி. படரா செல்லாத. வாய்முதல் வாயின் முதல் ஆகிய உதடு. தெளிவுறுத்தும் விளக்கமாக காட்டும். சுவடி நூல். எளிமை வறுமை. நாணிடவும் வெட்கப்படவும். உலகியலின் அடங்கலுக்கும் வாழ்வியல் முழுமைக்கும். தகத்தகாய ஒளி மிகுந்த சிறப்பு மிகுந்த என்னும் பொருளில் புதிய சொல்லாக்கத்தை கவிஞர் தந்துள்ளார். ஓகேவா? தகத்தகாய அப்படின்னா ஒளி மிகுந்தன் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சாய்க்காமை அழிக்காமை. நூற்கழகங்கள் நூலகங்கள். களைந்தோம் நீக்கினோம். தாபிப்போம் நிலைநிறுத்துவோம். ஓகேவா? அதாவது 10th ஸ்டாண்டர்ட்ல பாதி இயல் முடிஞ்சிருக்கு. ஓகேவா? 5 இயல் முடிச்சிருக்கு. இனி வந்து 5 இயல்கள் இருக்கு. அதை வந்து அப்படியே நம்ம என்ன செய்வோம், நெக்ஸ்ட் வீடியோல கண்டினியூ பண்ணிடுவோம். சரியா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.